உங்களுக்கான முதல் எழுத்தை பாருங்கள்.
சூரியன்,
சூரியன்.
சூழ்நிலை,
சூழ்நிலை, ரொம்ப அழகான சொல்.
சூழ்வலை.
சூழ்வலையா? சூழ்வலை. ஆ, அதான் நமக்கு எப்பவுமே என்ன சிக்கல்னா, முதல் எழுத்து மட்டும் வந்தால் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னொரு எழுத்து வந்தால் நம்மளை அப்படியே தடுத்து நிறுத்திடும். அது என்ன சொல்லுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு சிக்கி போய் பயிற்சி செஞ்ச எந்த சொல்லையும் அங்கே பயன்படுத்த முடியாமல் போயிடும். எனக்கு உங்கள் நிலைமை விளங்குகிறது. ஆ, நீங்கள் ஏதாவது ஊகிக்க விரும்புறீங்களா? கள்ளக்குறிச்சி.
சூழ்ச்சி.
ஆ, சூழ்ச்சி என்று ஒரு எளிமையான சொல் இருக்கே, அதுவான்னு பார்ப்போம்.
சூழ்ச்சி.
ஆமா, உங்களுக்கு வாழ்த்துகள். அழகா முயற்சி பண்ணீங்க. நீங்க வந்து இதை கவனிக்கணும். இந்த அக்கா என்ன பண்றாங்க, உங்க அணியெல்லாம் வரும்போது மற்றவங்க வரும்போது எல்லா சொற்களையும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்ம என்ன பார்க்கணும்னா, அவங்க வந்து இங்கே நிற்கும் போது என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்க போறோம். சரியா? ஏன்னா இந்த மாதிரி அங்கே அமர்ந்து எல்லாருமே எல்லா விடைகளையும் சொல்வது நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
அவங்களுக்கு ஈஸியாக தாங்க ஐயா இருக்கும், அவங்க சொல்லிடுவாங்க.
அதான் அது இங்கே வந்த பிறகு பார்ப்போம். சரி, இப்போ அடுத்த சொல்லுக்கு போகலாம்.
இன்பம்,
இன்பம்.
இருபது,
இருபது, நல்ல சொல்.
இருக்கு,
இருக்கு. நீங்க என்ன சொன்னீங்க?
இருக்கு.
ஆனா விடை வந்துருச்சு. எப்படி?
அந்த கு காவரிசையில் இருக்கு.
கா வரிசையில ரெண்டு எழுத்துக்களா இருந்தனால உங்க நல்ல நேரம், அது உங்களுக்கு ஆறு மதிப்பெண்களை பெற்று தந்திருக்கிறது. உங்களுக்கான இறுதி வாய்ப்பு.
கடகம்,
கடகம்.
கணிதம்,
கணிதம்.
கள்வன்,
கள்வன், நல்ல சொற்கள்.
கலிங்கு,
கலிங்கு, கலிங்குன்றாங்க.
கணிப்பு,
மணி ஒலியில் சொன்னீர்கள், ஏற்றுக்கொள்கிறேன். என்ன சொல்?
கணிப்பு.
கணிப்பு.
களிப்பு.
எழுத்தே மாத்திட்டீங்க. கணிப்பு.
களிப்பு.
நீங்க கணிப்புன்னு சொல்றீங்க.
களிப்புக்கு தான் கணிப்புன்னு சொல்லிட்டேன்.
அது நான் கற்பனை செய்து கொள்ள முடியாது இல்லையா? நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா நான் சொல்லக்கூடாது. நீங்க என்ன சொல்றீங்களோ அது திரையில் வர வேண்டும். சரி, இப்போ அது என்ன சொல் என்று பார்ப்போம். களிப்பு.